Welcome back to my channel. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஆறாவது நாள் கிளாஸில் இருக்கோங்க. ஏற்கனவே அஞ்சு நாள் கிளாஸ் முடிஞ்சிருக்குங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புதுசாக டெய்லரிங் பழகிட்டு இருக்கீங்கன்னா பேசிக் தையல் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. டெய்லரிங்கில் இப்போ நம்ம பழக போகிற தையல் தாங்க. எல்லா ட்ரெஸ்ஸுலேயுமே நம்ம தைக்க போகிறோம், எல்லா துணியிலையுமே நம்ம தைக்க போகிறோம். அதனால் அந்த பேசிக் தையலை வந்து நீங்கள் நல்லா பழகிட்டீங்க அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போக ஆரம்பிச்சிடலாங்க. நம்ம தையல் போடுறதுக்கு முன்னாடிங்க இந்த மாதிரி ரஃப்பாக ஒரு துணி எடுத்துக்கோங்க. அதில் ஸ்கேலை வச்சு நம்ம சாப்பீஸை வச்சு லைன்ஸ் போட்டுக்கலாங்க. எதுக்கு இந்த லைன்ஸ் போடுறோம் அப்படின்னா, நம்ம இப்போ தான் டெய்லரிங் பழகிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து நேராக வராது. இந்த மாதிரி நீங்கள் லைன்ஸ் போட்டு தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தையல் வந்து நேராக வரும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி லைன்ஸ் போட்டு தைக்க ஆரம்பிக்கிறோங்க. உங்களுக்கு தையல் நேராக வரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு முறைக்கு பல முறை வந்து நீங்கள் தைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம தைக்க தைக்கத்தான் நமக்கு தையல் வந்து நேராக வர ஆரம்பிக்கும். எடுத்தோன்னையும் நம்ம துணியில் தைக்க ஆரம்பிக்கக்கூடாதுங்க. பேப்பரில் லைன்ஸ் போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேப்பரில் முதல்ல அந்த லைன் ஃபுல்லாக நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணுங்க. அந்த கோடு போட்ட பேப்பரில் உங்களுக்கு கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா கோடு போடாத பேப்பரில் அந்த மாதிரி லைனாக வந்து நீங்கள் தைக்க ஆரம்பிக்கணுங்க. அதுக்கு பிறகு தாங்க இந்த மாதிரி ரஃப்பாக ஒரு துணி எடுத்து நீங்கள் அதில் தையல் போட பழகணுங்க.
கிளாத்தில் நம்ம லைன்ஸ் போட்டுட்டோங்க. பாருங்கள், இதே மாதிரி நேராக தையல் வரணுங்க. வளைஞ்சு வளைஞ்சு வராமல் நேராக வரணும். அதுக்கு நீங்கள் இந்த கிளாத் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டு ட்ரை பண்ணுங்கள். நம்ம channel K S sweet home சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். Thanks for வாட்சிங்.